அந்த பூசாரி இன்னும் உயிரோட தான் இருக்கான்னு பூபதி கிட்ட சொன்னது விபரீதமா போச்சு.
ஆமா, பூபதி அவரை மிரட்டி இருப்பான். ராஜா, இனிமே நீ ஜாக்கிரதையா இருக்கணும்.
அம்மா, ஒரு முக்கியமான விஷயம் சொல்ல மறந்துட்டேன்.
என்னது?
நாம போட்டிருக்கிற இந்த பிளான்ல எனக்கு ஒரு துணையா ஒரு ஆள் தேவைப்பட்டுச்சு. அதனால
ராதாவை இங்க வர சொல்லிருப்ப.
ஆனா நீ சந்தேகப்படாதம்மா, நீ சொன்னது நான் மறக்கல. உங்ககிட்ட சொல்லிட்டு ஸ்டேஷனுக்கு போலாம் தான் ட்ரெயின் இந்நேரம் வந்திருக்கேன்.
உள்ளவாமா.
உடனே புறப்பட்டு வர சொல்லி இவர் லெட்டர் போட்டிருந்தாரு, அதனாலதான்.
பரவாயில்லம்மா, என் புள்ள உன் மேல வச்சிருக்கிற அன்பை நல்லாவே புரிஞ்சுக்கிட்டேன். இப்போ உனக்கு சந்தோஷம் தானே? ராஜா, பூபதி எதிர்த்து போராடுறதுக்கு நமக்கு பலம் போதாது. அதனால நீயும் ராதாவும் ரொம்ப ஜாகிரதையா இருந்து நம்ம பழைய தீர்த்துக்கணும்.
அம்மா, நீங்க சொல்லிட்டீங்கல்ல, பாக்கிய நாங்க பாத்துக்கிறோம். ம்.
வணக்கம் முதலாளி. வாங்கம்மா. நீங்க கேட்ட முதலாளி இவர்தாம்மா.
ஹலோ.
ஹலோ, யார் அவங்க?
இவங்க நம்ம ஹோட்டல்ல சுத்தி பார்த்தாங்க. ரொம்ப பிரமாதமா கட்டிருக்குதே, இதை யார் கட்டினதுன்னாங்க. நான் கொத்தனாருன்னு. அட பாவி, இந்த ஹோட்டல்ல கட்டின முதலாளி யாருன்னு கேட்டாங்க. நீங்க தான் சொல்லிட்டு கூட்டியாந்துங்க. அப்போ விட்டுட்டு போயிட்டுங்களா?
சரி சரி, கேஷியர்ட்ட போய் நூறு ரூபாய் பணம் வாங்கிக்க.
அடாடாடா, நாளைக்கு நான் ரேஷன் வாங்கிடுவேன். எங்க முதலாளி மாதிரி உண்டா? எங்க முதலாளி தங்க முதலாளி.
போயா போ. Hello please.
Thank you.
என்னாச்சு?
எனக்கு கொஞ்சம் தலைவலியா இருக்கு, நான் கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணணுமே.
பெட்ரூம் இருக்கு, போலாமே.
பெட்ரூம் இருக்கா?
வாங்க.
Thank you.
Come on, relax. நான் அமைக்க விட்டுமா?
வேண்டாம். ஐயோ, என்ன காப்பாத்துங்க, என்ன விடு.
ஒத்துக்கோ. போதும், மியூசிக்க நிறுத்துங்க. யோ, நீ அந்த பொண்ண என்னையா பண்ண?
சார், நான் ஒண்ணுமே பண்ணல சார்.
ஒண்ணு பண்ணாமல அழு அழுவுது. ஆமா, நீ சொல்லுமா, அவன் உன்னை என்ன பண்ணா?
இந்த ராஸ்கல் என்ன கெடுத்துட்டான்.
ஐயோ, கெடுத்தே போட்டானா? கெடுத்ததுக்கு அப்புறம் காப்பாத்து காப்பாத்துனா நாங்க என்ன பண்ண முடியும்? ஓ, உடனே ரெண்டாவது வாட்டி கெடுக்க முயற்சி பண்ணானா? என்ன சாப்பிடுறான் இந்த பையன்? மச்சான், உனக்கு பொண்ணாடா கேக்குது, திரும்ப நான் கொடுக்குறேன், திரும்படா. என்ன ஆமா, செத்தவன் பொழைச்சு வந்திருக்கானு பாக்குறியா? நான் ஆவி, ஆவிக்கு காலு கிடையாதுன்னு எவன் சொன்னா? இருக்கு, ஆனா யாருமே பார்த்தது இல்ல. பாப்பா இங்க வா வா. பாத்தீங்களா, இந்த பொண்ணு நமக்கெல்லாம் சகோதரி மாதிரி. இப்படியாப்பட்ட பொண்ண நம்ம மச்சான் கை வச்சுட்டான். அதனால அவன் முதுகுல நான் கைய வச்சேன், சாரி பெல்ட் வச்சேன். இப்ப அவனுக்கு பறிஞ்சு பேசிட்டு நீங்க வந்தீங்கன்னா உங்க முதுகுலயும் நான் பெல்ட் வைப்பேன். அங்க பாருங்க. என் முதல்ல அடிக்கிற யாரு கிட்ட வராதீங்க, பின்னிடுவேன். இது பழைய கணக்கு, நியாயமா இது என் ஹோட்டல்.
ஹோட்டல்
இங்க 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 எங்க ஹோட்டல் இடமா நின்னு வாங்கிக்க.
அடிக்காருப்பா, வலிக்குது கையால் அடி. ஆவி ஆவி போத ஆவி, வயசான காலத்துல ஏன் ஆவி இப்படி ஓட விடுற?
உனக்கெல்லாம் ஒரு பேண்ட் சட்டை படாடோபம். நான் ஆவின்னு சொன்னதை நம்பிக்கிட்டு மரியாதை அடியில வாங்கி கட்டிக்கிட்டிய. உன்ன மாதிரி பத்து பேர் தானே நாடே உருப்படாதியா. நான் யாரு தெரியுமா?
பாத்தியா உன் பேர பையன் விளையாட்ட? ஏயா, எங்க அப்பனுக்கு என்ன கணக்கு சொல்லி கொடுத்த? ரெண்டு ரெண்டு
நாலு
நாலு, ரெண்டு ரெண்டு
அஞ்சு அஞ்சு.
ரெண்டு ரெண்டு கேட்கலையே, சத்தமா சொல்லு.
அஞ்சு
சொல்ல என்ன இதுல என்ன வைக்கான்? ரெண்டு ரெண்டா ஆ, திருப்பி சொல்லு.
ரெண்டு ரெண்டு அஞ்சு. ரெண்டு ரெண்டு அஞ்சு.
இன்னொரு வாட்டி சொல்லு.
ரெண்டு ரெண்டு அஞ்சு.
இவங்களுக்கு எல்லாம் கேட்க வேணாம்
சார். ரெண்டு ரெண்டு அஞ்சு.
சரி, அவர்கிட்ட சொல்லு.
சார் ரெண்டு ரெண்டு அஞ்சு சார்.
கேட்டுட்டீங்களா? ரெண்டு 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 அஞ்சு.
ரெண்டு ரெண்டு அஞ்சு. ஆமா, ரெண்டு ரெண்டு அஞ்சு. ரெண்டு ரெண்டு அஞ்சு ரெண்டு ரெண்டு அஞ்சு.
சொல்லிட்டாரு சொல்லிட்டாரு சொல்லிட்டாரு. இந்த மயக்கம் வருதா? எழுந்தது சொல்றியா? சரி, அப்ப மயக்கம் போடு, சீக்கிரம் போடியா. ம், அழாதம்மா, உனக்கு நான் வாழ்வு கொடுக்குறேன்.
இவர் யாரா இருந்தாலும், இவர் யாரா இருந்தாலும், இவர் யாரா இருந்தாலும்,
ஒரு இருபது இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி இதே மாதிரி ஒரு கூட்டம் வாழ்க போட்டுச்சு. அந்த கதையெல்லாம் உங்களுக்கு தெரியாது. வா.
இவர் யாரா இருந்தாலும், இவர் யாரா இருந்தாலும், இவர் யாரா இருந்தாலும்.
அம்மா, அம்மா, அப்பா, அம்மா, அம்மா, அப்பா, அம்மா, அம்மா.
என்ன இந்த அடி அடிச்சிருக்கான்?
அளந்துல அடிச்சிருக்கா.
ஹலோ,
என்ன பூபதி, உடம்பு எப்படி இருக்கு?
அதே ஆறடி ஒரு அங்குலம் தான்.
ஒத்தடம் கொடுத்துட்டு இருக்கியா? உனக்கு ஞாபகம் இருக்கா, இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னால ஒரு பொண்ணை வச்சு நாடகம் ஆடி என் புருஷனை அடிச்சியே, அதே மாதிரி இப்போ என் புள்ள ஒரு பொண்ணை வச்சு நாடகம் ஆடி உங்க ரெண்டு பேரையும் அடிச்சு புரட்டி எடுத்திருக்கான். முற்பகல் செய்யின் பிற்பகல் விளையும்.
அதெல்லாம் அவனுக்கு புரியாதுமா. தற்கொலை வண்ட வண்டியா திட்டிட்டு போன வச்சிருங்க.
இது மட்டும் இல்ல, இன்னும் உனக்கு நிறைய இருக்கு.
கொடுங்க, நான் ஒரு அட்வான்ஸ் கொடுங்க. காதை பத்தி பாத்தீங்கன்னா
கண்ணா பின்னான்னு கெட்ட வார்த்தை திட்டுறேன். நான் பண்ண தப்புக்கு எங்க அம்மாவை ஏன் திட்டுறேன்?
தம்பி, நீங்க உங்க அப்பா பேரு?
அசோக்.
இவங்க உங்க அம்மா மங்கம்மா தானே?
ஏன்
அசோக்க அப்படியே உரிச்சு வச்சிருக்குப்பா, அதனாலதான் கேட்டேன்.
எங்க அப்பா உங்களுக்கு தெரியுமா?
நல்லா கேட்டீங்க. உங்க குடும்ப வக்கீல் கிட்ட பல வருஷமா குமஸ்தாவா இருந்தேன். இப்ப வக்கீல் இறந்துட்டாரு. ஏம்மா அவ்வளவு சொத்தையும் அந்த அயோக்கியம் பூபதி கிட்ட விட்டுட்டு இத்தனை வருஷமா எங்கம்மா போயிருந்தீங்க?
அந்த ஆஸ்திக்கெல்லாம் என் மகன் உரிமை கொண்டாட முடியாம போச்சு.
ஏன்?
எனக்கும் இவங்க அப்பாவுக்கும் கோயில்ல ரகசியமா கல்யாணம் நடந்துச்சு. அதுக்கு எந்த ஆதாரமும் இல்ல.
ஆதாரமாவது நீங்க என்னம்மா, உங்க மாமியார் சாகறதுக்கு முன்னால, அதாவது உங்க கல்யாணத்துக்கு முதல் நாள், அவங்க பேர்ல இருந்த சொத்தையெல்லாம் உங்க பேருக்கு மாத்தி உயில் எழுதி வச்சுட்டாங்க.
உண்மையாவா?
பின்ன உயிலை பத்தி விவரத்தை வக்கீல் சொல்ல நானே எழுதி ஒரு சாட்சி கையெழுத்து கூட போட்டிருக்கேன்.
அந்த உயிலை பத்தி எங்க மாமியார் என்கிட்ட ஒண்ணுமே சொல்லலையே.
ஏங்க இப்ப அந்த உயில் எங்க இருக்குன்னு சொல்ல முடியுங்களா?
உங்க பாட்டி பூபதி வீட்டுலதான் அந்த உயிலை மறைச்சு வச்சிருக்கான்.
சார், இப்ப நீங்க செஞ்ச இந்த உதவிக்கே உங்களுக்கு எப்படி நன்றி சொல்றதுன்னு எனக்கு தெரியல.